இன்னைக்கு எப்படியாச்சும் அத்தைகிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசிடணும். எப்படியாவது கேட்டு சம்மதம் வாங்கணும். அத்தை, நான் ஒரு விஷயம் சொல்லணும் அத்தை. என் தம்பி உங்கள் பொண்ணை லவ் பண்ணுறான்ல அத்தை, அவனுக்கு பிரியாவை கல்யாணம் பண்ணி கொடுங்க அத்தை. அவன் உண்மையிலே நல்லா வச்சு பார்த்துக்குவான் அத்தை. ரொம்ப பாவம் அத்தை அவன். ஏடி, என்ன தைரியம் இருந்தா நீ என்கிட்ட வந்து சொல்லுவ? உன் தம்பியே ஒன்றும் இல்லாதவன் என் பொண்ணை கொடுத்து நடு ரோட்டில் நிப்பாட்டுறதுக்கா? உனக்கே ஒரு குழந்தை பெற்று தர வக்கில்ல, உன் தம்பியை கல்யாணம் பண்ணுனா அவனுக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா என்னடி பண்ணுறது? உன்னையவே நாங்கள் வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், உன்னை ஏற்றுப்போமா? அத்தை, என் தம்பியை பற்றி அப்படிலாம் பேசாதீங்க அத்தை. குறை இதெல்லாம் பேசாதீங்க அத்தை. என்னை பற்றி என்ன வேணாலும் பேசுங்க, ஆனால் என் தம்பியை பற்றி பேசாதீங்க அத்தை. பாவம் அத்தை அவன். அவனாடி பாவம், கல்யாணம் வரைக்கும் போய் கேட்குறியா, அவன் பாவங்கிற? அப்போ உன் வேலையை பாரு. அம்மா, அண்ணன்ட்ட தாம்மா எப்படிதான் சம்மதம் வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அண்ணன் சாமானியமாக ஒத்துக்க மாட்டாம்மா. பிரியா கண்ணு, நீ கவலைப்படாத. அண்ணன்கிட்ட சம்மதம் வாங்குறத என்கிட்ட விட்டுரு, நான் அவனை சமாதானப்படுத்திக்குவேன். எப்படியாவது அவனை நான் ஒத்துக்க வச்சிருவேன், சரியா? எங்க வீட்டிலே இருக்க போர் அடிக்குதுங்க. என்னை சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போங்க, ஆசையாக இருக்குங்க.
அதுக்கு என்ன ராணி, நீ கிளம்பி தயாரா இரு, போலாம்.
ஆ அப்படியாங்க, நான் இப்போவே போய் ரெடி ஆகுறேங்க. பிரியா, நீ மேக்கப் பாக்ஸ் வச்சுருக்கேல்ல, எனக்கு அதில் மேக்கப் போட்டு விட்றியா? எனக்கும் ஆசையாக இருக்குது பிரியா. நானும் உங்கள் அண்ணனும் சினிமாவுக்கு போகிறோம், எனக்கும் மேக்கப் போட்டு விடே ப்ளீஸ் பிரியா. என்னது உங்களுக்கு மேக்கப் போடணுமா? உங்கள் மூஞ்சியெல்லாம் சும்மாவே பார்க்க முடியாது, இதில் மேக்கப் வேறு போடணுமா? உங்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டால் ரொம்ப கேவலமாக இருக்கும், பேசாமல் போங்க. ஏன் பிரியா, எனக்கு ஆசையாக இருக்குன்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் அப்படி திட்டுற? ப்ளீஸ் பிரியா, போட்டுவிடு பிரியா. அதான் அவங்க வீட்டுக்காரர் தான் நல்லா சம்பாதிக்கிறார்ல, போய் பார்லரில் போய் மேக்கப் போட்டுக்கோங்க. என்கிட்டயும் வந்து கேட்குறீங்க. எனக்கு நிறையா வேலை இருக்குது, உங்கள்கிட்ட எல்லாம் நின்று பேச எனக்கு நேரம் கிடையாது.